மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மாதாவை பற்றிய அரிய செய்திகளை நம்முடைய சேனல் mariyannaikanapor உங்களுக்கு தந்துட்டுருக்கு. இந்த அருமையான செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் வாட்ஸ்அப்பில் வேணும்னா உங்களுடைய பெயர், ஊர் அதை டைப் பண்ணி எம்எம்ஜே அப்படின்னு போட்டு கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு தினந்தோறும் இந்த வீடியோக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பப்படும். அன்பானவர்களே, இன்றைய மாதா பற்றிய அரிய செய்தி இந்த தொடரில் நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்னா, மாதா பிரார்த்தனையில் நமக்கு தெரியாத புரியாத வார்த்தைகளுக்கான விளக்கங்கள் தான். அந்த வகையில் இன்றைக்கு பிதா பிதாக்களின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இந்த சொற்றொடருக்கு, இந்த பிரார்த்தனைக்கு என்ன விளக்கம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிதா பிதாக்கள்னா யார்? அவங்க ஏன் மாதாவுக்கு, மாதா ஏன் அவங்களுக்கு அரசியாக ராக்கினியாக இருக்கணும்? இதுதான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஞான அதிகாரிகளுக்கு பேராயர்கள், கர்தினால்கள், ஆயர்கள் அப்படின்ற பெயர் இருக்குது. அதோடு சேர்ந்து பிதா பிதாக்கள்னு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரியா, கான்ஸ்டான்டினோபிள், லிஸ்பன் இந்த பகுதிகளுடைய பேராயர்களுக்கு பிதா பிதா அப்படின்ற பேரும் இருக்குது. இந்த பிதா பிதான்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, பேட்ரியார்கா அப்படின்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது தான். அதுதான் இந்த பேட்ரியார்கா, பிதா பிதா அப்படின்ற தமிழ் சொல் வர்ற அர்த்தம். அதுக்கு என்னென்னா, ஒரு குடும்பம் அல்லது கோத்திரம் அல்லது ஒரு பெரிய தலைமுறை, இதுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இந்த பிதா பிதா. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை கடவுள் சொன்ன மாதிரி வெள்ள அபாயத்திலேருந்து மீட்டு எடுத்த அந்த நோவா பேழைக்குள்ளே எல்லாத்தையும் மக்கள் எல்லாம் கூட்டு போகிறார் இல்லையா, அந் அவர் ஒரு பிதா பிதா. பிறகு பன்னெண்டு கோத்திரத்தினுடைய தலைவராக இருக்கின்ற, தந்தையாக இருக்கின்ற யாக்கோபு, அவர் ஒரு பிதா பிதா. பிறகு ஈசாக்கு, ஆபிரகாம் இவங்கெல்லாம் பிதா பிதான்ட்டு அழைக்கப்படுறாங்க. அப்படி அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துலேருந்து மீட்பர் வருவாரா வருவாரா வருவாரான்னு நாலாயிரம் வருஷமாக காத்திருந்தாங்க இல்லையா? அந்த நான்காயிரம் ஆண்டும் காத்திருந்து அவர் மீட்பரை பார்க்காமலேயே இறந்து போனவங்கெல்லாம் பாதாளங்களெல்லாம் இருந்தாங்க. இறந்து போன ஆன்மாக்கள் அவங்களாம் ஏங்கி தவிச்சாங்க, நம்ம மீட்க மீட்பரை பார்க்கலையே அப்படின்ற வருத்தத்தில் ஏக்கத்தில் இருந்தாங்க.
பிறகு ஆண்டவர் பிறந்தார். மாதா கபிரியேல் தூதர் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, இதோ நான் ஆண்டவருடைய அடிமைன்ட்டு மீட்பு திட்டத்துக்கு ஒத்துக்கிட்டு தன்னுடைய வயிற்றில் ஆண்டவரை மீட்பரை சுமப்பதற்கு சம்மதம் தெரிவித்து அவர் பிறந்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து பாதாளத்தில் இறங்கி அங்கே போய் அந்த பிதா பிதாக்களை பார்க்குறார். இந்த நான்காயிரம் வருடமாக மீட்பர் ஆண்டவரை பார்க்காமையே ஏக்கத்தில் இறந்து போன அந்த நல்ல ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் முதல் முதல் போய் ஆண்டவர் சந்திச்சிருக்கார். அந்த இடம் லிம்போ அப்படின்ட்டு பேர். மூன்று இடம் இருக்குது நம்ம இறந்ததுக்கப்புறம். உத்திரிஸ்தலம், நரகம், மோட்சம். இந்த மூன்றுக்கும் அப்பாற்பட்ட இன்னொரு இடம் தான் அந்த லிம்போ. இந்த லிம்போ என்ற இடம் பார்த்திங்கன்னா மீட்பர் பிறப்பதற்கு முன்பாக இறந்து போன எல்லாரும் அங்கே தான் இருந்திருக்காங்க. ஆண்டவரை பார்க்கலையே என்ற வருத்தம் அவங்களுக்கு அங்கே அந்த இடத்துல அந்த ஸ்தலத்தில் இருந்திருக்குது. அப்போ முதல் முதல் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு பாதாளத்தில் இறங்கி அப்படின்னு நம்ம விசுவாச பிரமாணத்தில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த பாதாளத்தில் இறங்கின்ற இடம் எதுன்னா அந்த லிம்போ தான். அங்கே போய் ஆண்டவர் முதல் முதல் தனக்காக நாலாயிரம் வருடமாக காத்திருந்தாங்களே, ஏக்கத்தோடு இருந்தாங்களேன்ட்டு மொதல் வேலையை அதை தான் போய் செஞ்சிருக்கார் ஆண்டவர். மீட்பரை பார்த்த உடனே அவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த மகிழ்ச்சி எப்படி இருந்துச்சுன்னா, இந்த மீட்பர் நம்மளை வந்து பார்க்கின்றார், இதற்கு காரணமான தாய் தேவ அன்னை தேவத்தாய் அவங்க கொடுத்த சம்மதத்தினால தானே அந்த மீட்பு வந்துச்சு, மீட்பர் அவங்க வயிற்றுல பிறந்தார் அப்படின்ட்டு மாதாவை ரொம்ப ரொம்ப நன்றியோடு அவங்க போற்றி புகழ்ந்திருக்கிறாங்க. அதனால தான் பிதா பிதாக்களின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நாம் வேண்டோம். இந்த பிதா பிதாக்கள்னா யாருன்னா, உலகம் தோன்றியது முதல் நான்காயிரம் வருடமாக காத்திருந்த நல்ல ஆன்மாக்கள், கடைசி வரையிலும் மீட்பரை பார்க்காமலேயே இறந்து போய் பாதாளத்தில் இருந்த அந்த ஆன்மாக்கள் தான் அந்த பிதா பிதாக்கள். தனக்காக நாலாயிரம் வருடமாக காத்திருந்தாங்களே அப்படின்ற ரொம்ப ரொம்ப அக்கறையோட ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, சிலுவையில் அறையப்பட்டு மரித்தடக்கம் செய்யப்பட்ட போது அவர் முதலில் போய் பார்த்த அந்த ஆன்மாக்கள் தான் அந்த பிதா பிதாக்கள். அந்த பிதா பிதாக்கள் தேவதாய்க்கு மிக மிக நன்றியாக தோத்திரமாக புகழ்ந்து பாடி கொண்டாடினார்கள். இந்த மீட்பரை நாங்கள் பார்த்து விட்டோம், எங்களுக்கு இவங்க இவர் அனுப்பிச்சு வச்சிங்களே அம்மா உங்களுக்கு நன்றி அப்படின்ட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆகவே தான் தேவ அன்னை பிதா பிதாக்களின் ராக்கினி என போற்றப்படுகிறார்கள். அன்பானவர்களே, இப்படி ஒரு இன்னும் ஒரு மாதாவை பற்றிய பிரார்த்தனை விளக்கத்தில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவை பற்றி எல்லோருக்கும் அறிவிப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.